வணக்கம். நாம் பர்சனாலிட்டி ட்ரேட்ஸ் 10 எது எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஏற்கனவே 9 டைமென்ஷன்ஸை நம்ம கவர் பண்ணிட்டோம். Appearance, self confidence, communication skill, emotional intelligence, enthusiasm and motivation, moral standards, pleasant manners, initiative, leadership. இந்த 9 டைமென்ஷன்ஸை நம்ம பார்த்தோம். கடைசியாக பர்சனாலிட்டி டெஸ்ட்டில் ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம். ஒரு கேள்வி கேட்குறாங்க, அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லும்போது எந்த மாதிரியான பதிலை தரீங்க, அதை ஒரு ரினவுண்ட் ஆத்தர் சொன்னதுலேருந்து நீங்கள் கோட் பண்ணீங்கன்னா உங்களுடைய ரிப்ளைக்கு வெயிட்டேஜ் அதிகம். உங்களுடைய அந்த ப்ரெசன்டேஷன் ஒரு 1/2 an hour நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு 10-12 புக்ஸையோ அல்லது 10-12 ஜேர்னல்ஸையோ 10-12 ஆர்டிக்கிள்ஸையோ 10-12 கான்ஃபரன்ஸ் முடிவுகளையோ நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா நீங்கள் நிறைய படிச்சிருக்கீங்க, உங்ககிட்ட ஸ்காலர்ஷிப் இருக்குது, நீங்கள் வாசிப்பாளர், படிப்பாளி அப்படிங்கிற ஓர் எண்ணத்தை அது ஏற்படுத்தும். அதனால் நாம் வெறும் புத்தக பேரை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கலாமா? சரியில்லை. எந்த இடத்துல தேவைப்படுதோ அந்த இடத்துல ஒரு தியரியை சொல்கிறோம். உதாரணத்துக்கு நம்ம மோட்டிவேஷனை பற்றி அவங்க கேட்குறாங்க. நீங்கள் மோட்டிவேஷனை பற்றி சொல்லும்போது நீங்கள் பல்வேறு தியரிஸ் இருக்குது. ரூம்ஸ் எக்ஸ்பெக்டன்சி தியரியிலிருந்து மெக்கலாண்ட் தியரி வரைக்கும் நீங்கள் கொண்டு போயிட்டு, இதையெல்லாம் விட முக்கியமானது மோட்டிவேஷனுங்கிறது 50% என்விரான்மெண்ட், 50% செல்ஃப். இதை ஜான் அடையர் சொல்கிறாரு. அதில் மாஸ்லோஸ் ட்ரையாங்கிளை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. எப்படி ஒரு மனுஷன் செல்ஃப் ஆக்சுவலைசேஷன், எல்லாருமே செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் அடைகிறாங்களா? சில நேரங்களில் சில பேர் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, ஏன்னா ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக உயிரை கூட விட்டவங்க இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாடு என்று பெயரிட வேண்டும் என்பதற்காக உயிரை விட்டவர் சங்கரலிங்கனார். அவர்லாம் என்னன்னாக்க இந்த பேசிக் நீட்ஸ் எல்லாம் விட்டுட்டு செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் நோக்கி சென்றார். இது மாதிரி நீங்கள் பல்வேறு விஷயங்களை கோட் பண்ணி பேசும்போது மோட்டிவேஷன் தியரிஸை பற்றி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, இதையெல்லாம் பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா அப்போ நீங்கள் ஒரு ஸ்காலர்ஷிப்போடு இருக்கிறீங்க அப்படிங்கிறது புரியும். சரி, திடீர்னு உங்களை இன்ஃப்ளேஷனை பற்றி கேட்குறாங்க. இன்ஃப்ளேஷன்னா என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்ஃப்ளேஷன் எப்படி ஃப்ளக்சுவேட் ஆகிருக்கு அப்படிங்கிறத பற்றி பல்வேறு தியரிஸ் மூலம் நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக அவங்க அதை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. இது மாதிரி எக்கனாமிக்ஸாக இருந்தாலும் சரி, ஹிஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் சப்ஜெக்ட் ஜாகிரஃபியாக இருக்கலாம். They may ask something about climate crisis. ஒரு காலத்தில் நம்ம என்ன சொன்னோம்னா கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொன்னோம். இப்போ என்ன சொல்கிறோம்னா கிளைமேட் கிரைசிஸ்ங்கிறோம். இந்த கிளைமேட் கிரைசிஸை பற்றி சில கேள்விகள் கேட்குறாங்க, சி இரோஷனை பற்றி சில கேள்விகள் கேட்குறாங்க, சி இன்ட்ரூஷனை பற்றி சில கேள்விகள் கேட்குறாங்க. இவையெல்லாம் ஹார்ட் சப்ஜெக்ட்ஸ்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா environment and ecology, they are hot subjects. இந்த மாதிரி டைமில் நீங்கள் உடனடியாக இந்த கிளைமேட் சேஞ்சை மிட்டிகேட் பண்ணுறதுக்கு என்னென்ன மெஷர்ஸ் எடுத்துக்கலாம், அதுக்கு இப்போ ஒரு ஸ்மால் சிட்டியை பிளான் பண்ணுறது, வேங்கோவர் மாடல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரியான தியரிஸ் எல்லாம் நீங்கள் சொல்லி அது சம்மந்தமான புக்ஸு, அது சம்மந்தமான ஆர்டிகல்ஸ் இதையெல்லாம் கோட் பண்ணிங்கன்னா வெறும் தட்டையான ஒரு ரிப்ளையை விட ஒரு நல்ல ஆத்தரையோ அது நல்ல ஒரு ரிசர்ச் ஆர்டிக்கிளையோ நம்ம உதவிக்கு எடுத்துக்கிட்டு அதில் இருக்கிற கருத்து சொல்லி அதுக்கப்புறம் உங்களுடைய கருத்தையும் சப்ஸ்டான்ஷியேட் பண்ணி நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய அந்த ரிப்ளை வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கும். ஒரு கனமான ரிப்ளையை நீங்கள் கொடுக்க முடியும். அதனால் என்னென்னா நீங்கள் அந்த பர்சனாலிட்டி டெஸ்ட்டில் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது வெறுமன தட்டையாக சொல்லாதீர்கள். அது ஃபிலாசபினா ஃபிலாசபியில் என்னென்ன ஏதாவது ஒரு ஃபிலாசபர் இப்படி சொல்லியிருக்காரு, இந்த ஃபிலாசபர் இப்படி சொல்லியிருக்காரு, இவர் இப்படி சொல்லியிருக்காரு. ஹிஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஹிஸ்டாரியன் இப்படி சொல்லியிருக்காரு, இந்த ஹிஸ்டாரியன், மாடர்ன் ஹிஸ்டாரியன் வரைக்கும் நம்ம வரலாம். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் இந்த பதில்களை வடிவமைக்கும் போது நாம் படித்திருக்கிறோம், நாம் அறிந்திருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம் என்பதை உணர்த்துகிற வகையில் நம்முடைய பதில்கள் இருக்க வேண்டும். இப்போ கரண்ட் அஃபேர்ஸே எடுத்துக்கோங்களேன். கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஒரு பேர்னிங் இஷ்யூவை பற்றி ரெண்டு விதமான அபிப்பிராயங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லா நியூஸ் பேப்பர்லேயுமே நீங்கள் ஒரு இஷ்யூவை எடுத்துக்கிட்டு அதுக்கு ஃபாராக ஒரு ஆர்டிக்கல் போடுவாங்க, எகைன்ஸ்டாக ஒரு ஆர்டிக்கல் போடுவாங்க. அடுத்த நாள் அந்த ஆர்டிகல்ஸை பற்றி லெட்டர் டு the எடிட்டர்ஸில் வரும். அதுவும் ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். இதையெல்லாம் படிக்கும்போது நாம் அந்த ஒரு இஷ்யூவை பற்றி உங்கள்கிட்ட ஒரு கேள்விகள் கேட்டாங்கன்னா நீங்கள் அந்த கேள்விக்கு பதில் சொல்லும்போது இந்த மாதிரி இவர் சொல்லியிருக்காரு, ஆனால் இவர் இப்படி சொல்கிறாரு, ஆனால் என்னுடைய அபிப்பிராயம் இதுன்னு கடைசியில் உங்கள் ஸ்டாண்டு என்ன அப்படிங்கிறதையும் சொல்லணும். இது மாதிரி நேரங்களில் தான் நீங்கள் நியூஸ் பேப்பரையும் கரண்ட் அஃபேர்ஸையும் டீப்பாக படிக்கிறது உதவியாக இருக்கும். அதனால் ஸ்காலர்ஷிப்புங்கிறது ஒரே நாளில் டெவலப் பண்ண முடியாது. நீங்கள் ஏற்கனவே பலவற்றை படித்திருக்கணும். அந்த படித்திருக்கிறவற்றையெல்லாம் உங்கள் மனத்திலே ஏற்றுக்கொண்டு தொகுத்து கூறுகிற போதுதான் அது உங்களுடைய விரிவான அறிவை உணர்த்துவதாக இருக்கும். நீங்கள் ஒரு படிப்பாளி, நீங்கள் இது சம்பந்தமாக தொடர்ந்து நீங்கள் பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத இந்த சிவில் சர்வீசஸில் உணர்த்துவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த ஒரு டைமென்ஷன். சாதாரணமான பதில்களை சொல்லக்கூடிய ஒருவருக்கும் பல்வேறு மேற்கோள்களை காட்டி பதில் சொல்லக்கூடியவருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதனால இந்த 10 டைமென்ஷன்ஸை தான் நமக்கு இந்த பர்சனாலிட்டி டெஸ்ட்ல டெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த 10 பர்சனாலிட்டி டைமென்ஷன்ஸையும் நம்ம உணர்ந்துட்டு அப்பியரன்ஸை எப்படி நம்ம ப்ராப்பராக வச்சுக்கிறது, நம்ம எப்படி ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட இருக்கிறது, நம்ம எப்படி கம்யூனிகேஷனை இந்த ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே இம்ப்ரூவ் பண்ணி ப்ளசண்ட்டாக நம்மளை ப்ரெசென்ட் பண்ணுறது, அங்கே போய் பதட்டப்படாமல் நம்ம எப்படி அந்த பர்சனாலிட்டி டெஸ்ட்டை அப்ரோச் பண்ணுறது, ஒரு உற்சாகத்தோடு எப்படி நாம் அந்த கேள்விகளை எதிர்கொள்றது, பிளசன்ட் மேனர்ஸோடு நாம் எப்படி நடந்துக்கிறது, நம்முடைய பதில்கள் எல்லாம் கொடுக்கும்போது ஒரு அறம் சார்ந்த பதில்களாக, ஒரு நியாயம் சார்ந்த பதில்களாக, ஒரு நேர்மை சார்ந்த பதில்களாக, ஒரு வாய்மை சார்ந்த பதில்களாக, தூய்மை சார்ந்த பதில்களாக எப்படி கட்டமைத்துக் கொள்வது, அது ரொம்ப முக்கியம். அதுதான் மாரல் ஸ்டாண்டர்ட்ஸ். நாம் ஒரு சேஞ்சை கொண்டு வர பர்சன் தான், சமூகத்தில் மாற்றங்களை கொண்டு வர விரும்புகிறோம் அப்படிங்கிறத ஏதாவது 1-2 பதிலில் நீங்கள் வெளிப்படுத்துங்க. அடுத்தது ஒரு தலைமை பண்போடு நீங்கள் திகழணும். அது தலைமை பண்புனா ஒரு கம்பீரம் இருக்கணும், சரியானதை சரியான நேரத்தில் செய்யணும், நேரத்தை சரியாக நிர்வகிக்கணும், எதையும் வித்தியாசமாக சிந்திக்கணும், தீர்க்கமாக சிந்திக்கணும். எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை நீங்கள் தீர்க்க வேண்டும். துரிதமான முடிவை, நேர்த்தியான முடிவை, பாரபட்சமற்ற முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும். அப்போதுதான் அது லீடர்ஷிப். நீங்க பதில் சொல்லுகிற போது எந்த சோர்ஸ்ல இருந்து கோட் பண்றீங்க, ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய ஒரு பதில் அது ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு பதிலா, ஒரு வித்தியாசமான ஒரு பதிலா. ஒரு உதாரணத்துக்கு வருமானத்தினால் மகிழ்ச்சிங்கிறது ஒரு கட்டம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் எவ்வளவு வருமானம் அதிகரித்தாலும் அதே ப்ரொப்போர்ஷன்ல மகிழ்ச்சி அதிகரிக்கிறது இல்லை அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். இப்போ இந்த கான்செப்ட் நம்ம சொல்லணும்னா இது ஈஸ்டர்லி பேரடிக்ஸ் அப்படின்னு நம்ம சொன்னாதான் அது புரியும். இப்போ ஒவ்வொன்றுக்கும் இந்த மாதிரி எந்த டேர்மு, அதை யார் முன்மொழிஞ்சாங்கிறத தெளிவாக சொல்லுகிற போது நம்முடைய ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிற ஒரு டைமென்ஷன் வெளிவரும். அது அதிகமான மதிப்பெண்களை பெற்றுத்தரும். அதனால பர்சனாலிட்டி டெஸ்ட்டுக்கு குரூம் பண்ணிக்கிற நீங்கள் எல்லாருமே இந்த 10 டைமென்ஷனில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த டைமென்ஷனில் நான் என்ன இம்ப்ரூவ் ஆகலாம், இந்த டைமென்ஷனில் நான் என்ன இம்ப்ரூவ் ஆகலான்னு இந்த 10 டைமென்ஷனையும் மனசில் ஏற்றிக்கிட்டு இந்த இன்னும் ஒரு 10-15 நாளில் உங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த மாடல் பர்சனாலிட்டி டெஸ்ட்லாம் இதை நீங்கள் வெளிப்படுத்துகிற மாதிரி அதில் கலந்து கொண்டு உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துங்கள். அது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். இதே நேரத்தில் பர்சனாலிட்டி டெஸ்ட்டில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத வரக்கூடிய எபிசோட்ஸில் நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.